ஹாய் நண்பர்கள், வணக்கம் என் சேனலுக்கு. கதை: அரண்மனைக்குள் பயணமான ஐந்து நண்பர்கள். முற்றிலும் சாகசம், நற்பாடம், ஒற்றுமை மற்றும் புத்திசாலித்தனம். ஒரு அழகான பசுமை வனத்தில் ஐந்து விலங்குகள் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். அவர்கள் பெயர்கள்: அஞ்சு யானை வலிமை மிக்கவன், பொன்னி நரி புத்திசாலி, சிங்கம் பாண்டி தைரியசாலி, மிக்கி குரங்கு வேகமானவன், குட்டிமான் எப்போதும் தயங்குபவன். சாகசத்தின் ஆரம்பம். ஒரு நாள் பழைய ஒரு அரண்மனையின் கதையை பாட்டி நரி கூறினாள். அதிலே ஒரு புது புதையல் இருக்கிறதாம். ஆனால் அதை பெற பல சோதனைகளை கடக்க வேண்டுமாம். நண்பர்கள் ஐவரும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க முடிவு செய்தார்கள். ஒற்றுமையால் எதையும் செய்யலாம் என்ற உறுதி அவர்களுக்குள் இருந்தது. முதலாவது சோதனை, பழைய பாலம். அரண்மனைக்கு செல்லும் வழியில் ஒரு பழைய மரப்பாலம். மிகவும் பலவீனமானது. யானை செல்ல முடியவில்லை. அப்போது குரங்கு மிக்கி ஒரு யோசனை சொன்னான். நாம் சில கிளைகளையும் கோட்டைகளை இணைத்து அதை பாதுகாப்பான பாலமாக மாற்றலாம். அவர்கள் சேர்ந்து அதை செய்தனர். ஒற்றுமை வென்றது. இரண்டாவது சோதனை, பாம்பு குகை. மறுவழியில் ஒரு பெரிய பாம்பு கண்ணை கொண்டு காவலாக இருந்தது. அப்போது நரி பொன்னி சொன்னாள், அதை மயக்க ஒரு பழம் நியர்பை இருந்த மரத்தில் இருக்கிறது. அதை பயன்படுத்தலாம். பாண்டி சிங்கம் தைரியமாக சென்று பழத்தை கொண்டு வந்தான். பாம்பு உறங்கியது. அவர்கள் முன்னேறினார்கள். மூன்றாவது சோதனை, அறிவு கேள்வி. அரண்மனையின் வாயிலில் ஒரு கேள்வி எழுந்தது. ஒற்றுமையின்றி உயர்வது யார்? குட்டிமான் தயங்கினாலும் நரி சொன்னாள், அது பறவைகள், அவை தனித்து பறக்கின்றன. வாயில் திறந்தது. அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். முடிவு புதையல். அரண்மனையின் உள்ளே தங்கமும் வைரங்களும் இல்லை. அது ஒரு புத்தகங்கள் நிறைந்த அறை. அதில் ஒரு செய்தி இருந்தது. நண்பர்களே, உண்மையான புதையல் அறிவும் அனுபவமும் நட்பும் தான். அவர்கள் சிரித்தார்கள். நாம் ஒன்றாக இருந்ததால் தான் இது முடிந்தது எனக் கூறி திரும்பினர். கதையின் நற்பாடம்: ஒற்றுமை என்பது பெரிய சக்தி. புத்திசாலித்தனமும் துணிச்சலும் முக்கியம். உண்மையான செல்வம் அறிவும் நட்பும் தான். ஸ்டோரி பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.